ஸ்கூல் முன்னால் போய் நிற்கிறது வேடிக்கை பார்க்குறது இப்போ பைக் எடுத்துகிட்டு போய் சாகாசம் பண்ணுறது இது மாதிரி எதா இருந்துச்சுன்னா சுதாரிச்சுக்கோங்க வண்டியை பிடிக்கிறது முன்னால் வழக்கம் பதிவு செய்வேன் ரொம்ப தீவிரமாக இருக்கும் ரவுடித்தனம் தெரியும் என்னை பற்றி ஒத்துக்க மாட்டேன் உட மாட்டேன் நீங்கள் அதை அனுபவிச்சு தான் ஆகணும் ஒன்று ஊரை விட்டு காலி பண்ணி எங்கேயாவது வேலைக்கு போங்க வந்து திருந்திக்கங்க இல்லைன்னா சட்டப்படி என்ன பதிவு பண்ண முடியும் பதிவு பண்ணி நடவடிக்கை தீவிரமாக இருக்கும் அதுக்கு வருத்தப்படக்கூடாது பண்ணுவோம் நீ ஒரு முறை சொல்லுவேன் பண்ணால் அப்புறம் நீங்கள் சிக்கல மாட்டீங்க அதுக்கு கரெக்டாக பார்த்து கரெக்டாக ஆட்டோ ஓட்டுறது பாருங்கள் பள்ளி மாணவர்கள் நிறைய டூ வீலரெலாம் எடுத்துகிட்டு வராங்க அதுக்கு ட்விசிக்கலா கூலர் ஓட்டக்கூடாது அவங்க வாங்குறதுக்கும் அதிகாரம் கிடையாது இருபத்தஞ்சாயிரம் ஃபைன் யாருக்குன்னா அப்பாவும் சிதம்பரம் சப் டிவிசனில் வந்து பொறுப்பெடுத்து ஒரு வருத்தங்கள் ஆகுது இப்போ நமக்கு இருக்க பெரிய பிரச்சனை சிதம்பரம் டவுனில் போக்குவரத்து பிரச்சனை அதில் இன்னைக்கு நாலு வீதிலேயும் நடந்து போய் சுற்றி ஆய்வு பண்ணோம் மெயின் பிரச்சனை என்னென்னு பார்த்தா இதில் போக்குவரத்து கிடைச்சலாம் தரக்கடைகள் நிறையா இருக்குது மெயின் கடைகளை வச்சுருக்கிறவங்க பிளாட்ஃபார்த்தை அடைச்சி கடை கட்டியிருக்கிறாங்க பெரிய பெரிய கடை வச்சுருக்கவங்க கூட முன்பக்கம் ஆக்கிரமிப்பு பண்ணி வேறு ஏதாவது பேனர் வைக்கிறது அலங்கார விளைவு வைக்கிறது இதெல்லாம் பண்ணி வச்சுட்டுருக்காங்க இதனாலே மக்கள் ரோட்டை நடக்க வேண்டிய ஆகுது ரோட்டை நடக்கிறதுனால டூ வீலர்லாம் சரியாக போக முடியாமல் இது பண்ணிகிட்ருக்கு கஷ்டப்படுத்திகிட்டு இருக்காங்க இப்போ எல்லாத்தையும் எடுக்க சொல்லிட்டு வந்திருக்கிறேன் அவங்களுக்கு ஒரு வார்னிங்காக கொடுக்குறாத இல்லைன்னா சட்டப்படி என்ன வழக்கத்துக்கு பதிவு பண்ண முடியும் பதிவு பண்ணி நடவடிக்கை தீவிரமாக இருக்கும் அதுக்கு முன்னாடி வருத்தப்படக்கூடாது நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும் இந்த போக்குவரத்து விதிமீறல் நிறையா இருக்குது ஆட்டோக்காரங்க நாலு பக்கமும் நாலு வீதியிலையும் ஆட்டோ ஸ்டாண்டு இருக்குது ஆட்டோ ஸ்டாண்டு இருக்குது ஒன்மையில் வரக்கூடாதுன்னா அந்த ஒன்றுமையில் வந்துட்டு இருக்கிறாங்க அதேமாரி கார் ஒன்றும் சரி ஒன்று ரெண்டு தெரியாமல் வராங்க தெரியாமல் பத்து பக்கார்க்கு போகுது ஆட்டோக்காரங்களுக்கு இன்னொன்று சொல்லிக்கிடுதேன் நீ ஆட்டோ நான் இதுக்கு முன்னாலும் வயலில் பார்த்துருக்கேன் அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாலும் இங்கே அப்போலாம் நாலு ஆட்டோ இருக்கும் ஸ்டாண்டில் மீதி ஆட்டோக்கள் எல்லாம் அவங்க தெருவிலேயே ஊர்லேயோ கொண்டு போட்டிருப்பாங்க இந்த நாலு ஆட்டோவும் சவாரி எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா அமைச்ச ஆட்டோகள் வரும் அது மீதி பண்ணணும் நீ எல்லா ஆட்டோவையும் இங்கே தான் இருக்கணுங்கிற மாதிரி வச்சிங்கன்னா அது நல்லா இருக்காது அதுமாதிரி ஆட்டோக்குள்ள பெர்மிட் லைசன்ஸு இன்சூரன்ஸு எல்லாம் சரியாக வச்சுட்டு வண்டி ஓட்டுங்க இல்லைன்னா ஆட்டோவை பறிமுதல் பண்ணுவோம் நீ ஒரு முறை சொல்லுவேன் அதுக்கப்புறம் பெருமளவு பண்ணால் அப்புறம் நீங்கள் சிக்கல மாட்டுவீங்க அதுக்கு கரெக்டாக பார்த்து கரெக்டாக ஆட்டோ ஓட்டுறதுக்கு பாருங்கள் அதேமாதிரி இந்த பள்ளி மாணவர்கள் நிறையா வீலர்லாம் எடுத்துகிட்டு வராங்க பதினெட்டு வயதுக்குள்ளே டூ வீலர் ஓட்டக்கூடாது அவங்க வாங்கிறதுக்கும் அதிகாரம் கிடையாது அப்பா அம்மா யார் பேர் இருக்கும் ஏற்கனவே ஒரு வழக்கு பதிவு பண்ண இப்போ இருபத்தஞ்சாயிரம் ஃபைன் யாருக்குன்னா அப்பாவுக்கு பையனுக்கு போட்டத ஃபைன் உண்டு அவனோட லைஃப்பும் நாசம் வழக்கு பதிவு பண்ணுவோம் ஏற்கனவே எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு முன்னே ஒரு மேலே வீதியில் போனோம் ஒரு பைசான அம்மாவை காலை உடிச்சு போட்டாங்க காலை உடிச்சு போகிறதா பதினாறு பேரும் பதினாறு வயசு கரெக்டாக டியூஷனுக்கு போனேங்கிறான் என்கிறான் அப்பாட்ட இருந்தால் பாட்டை பேசுறதுக்கு பதில் இல்லை வேறு வழி இல்லை கேஸை போட்டு அவள் அப்பாவும் இல்லை யார் பேரில் வண்டி இருக்கோ ஓனர் அவங்க பேரும் அக்விஸ்டு அதையும் பார்த்துக்கணும் அதேமாதிரி இந்த ஸ்கூல் முன்னால் போய் நிற்கிறது வேடிக்கை பார்க்குறது இப்போ பைக் எடுத்துகிட்டு போய் சாகாசம் பண்ணுறது இது மாதிரி எதா இருந்துச்சுன்னா சுதாரிச்சிக்கங்க வண்டியை பிடிக்கிறது மட்டும் கும்பல் வழக்கும் பதிவு செய்வேன் ரொம்ப தீவிரமாக இருக்கும் ரவுடித்தனம் தெரியும் என்னை பற்றி ஒத்துக்க மாட்டேன் உடவ மாட்டேன் நீங்கள் அதை அனுபவிச்சு தான் ஆகணும் ஒன்று ஊரை விட்டு காலி பண்ணி எங்கேயாவது வேலைக்கு போங்க நல்லது திருந்திக்கங்க